Praise Lord. இயேசு சிலுவையில் பேசிய முதல் வார்த்தை லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி நான்கு. பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி இயேசு சொல்கிறாரு. அதில் அப்பொழுது அப்படின்னு இருக்கும். அப்பொழுதுனா அதுக்கு மேலே ஒரு சம்பவம் நடந்திருக்கும் இல்லையா? அந்த இடத்துல இயேசு சிலுவையில் அறையப்பட்ட நேரம், அவரையும் அவரோடு கூட ரெண்டு பக்கத்துலேயும் ரெண்டு கள்ளர்களையும் வச்சு சிலுவையில் அறைஞ்ச நேரத்தில் இயேசு பிதாவே இவர்களுக்கு மன்னியும் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல ரெண்டு காரியத்தை நம்ம பார்க்கலாம். ஒன்று என்னன்னா, பிதாவே அப்படின்னு கூப்பிடுறாரு. பிதா தன்னை அனுமதித்தார் இந்த பாடு மரணத்திற்காக, இந்த வேதனையெல்லாம் இயேசு சகிக்கிறதுக்காக பிதா அனுமதித்தார். ஆனாலும் இயேசு பிடிபடுறதுக்கு முன்னாடி பிதா கிட்ட வேண்டுதல் செய்தார் செய்கிறாரு, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரத்தை என்னை விட்டு நீக்குங்க அப்படின்னு. அப்போ இயேசு மொத்தமாக மனுஷ ரீதியாக வந்ததால், மனித தன்மையில் இருந்தனால, அந்த வலிகளுக்கு, காயத்தினால வருகிற வலிகளுக்கு அவருடைய இருதயம் கலங்கி இருக்கும். அவ்வளவு வலிகளை பட்ட போதும் பிதா தன்னை இதற்காக அனுமதித்த போதிலும் அவர் பிதா மேல அதே அன்போட, அதே உரிமையோட, அதே பாசத்தோட பிதாவே அப்படின்னு கூப்பிடுறாரு. பிதாவேன்னு கூப்பிடுற அந்த தொனியில அவர் பிதா மேல எந்த கோபத்தையுமே காட்டலை. இன்னைக்கு நமக்கு சில பிரச்சனைகள் வரும்போது நம்ம இயேசு மேல கோவப்படுறோம், வருத்தப்படுறோம். எங்களுக்கு மட்டும், எங்களுடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் இயேசுவே நீங்க இதெல்லாம் அனுமதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட கோவப்படுறோம், கர்த்தர்கிட்ட கோவப்படுறோம், துக்கப்படுறோம். அப்படி நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு இயேசு. தனக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும், எவ்வளோ வலி இருந்தாலும், எவ்வளோ அவமானம் அந்த இடத்துல இருந்திருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு பிதாவே அப்படின்னு கூப்பிடுறாரு. பிதாவே, என்னுடைய வலி பிரச்சனை இல்லை, என்னோட கஷ்டம் பிரச்சனை இல்லை, இதோ என்னை இந்த மாதிரி பாடுபடுத்துறாங்களே, இவங்களுக்கு நீங்கள் மன்னிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா இயேசுவுக்கு நல்லா தெரியும், தன்னுடைய பிதா தன்னை அந்த இடத்துல தன்னுடைய ஜனங்களுக்காக அந்த பாடுமரணத்திற்கு ஒப்பு கொடுத்திருந்தாலும் கண்டிப்பாக தனக்கு இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கான தண்டனையை கண்டிப்பாக பிதா கொடுப்பாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை பிதா மேலே அவருக்கு இருந்தது. பிதா கண்டிப்பாக தனக்காக ஏதோ செய்வாருன்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை தான், ஐயோ என்னை சிலுவையில் அறையிறவங்களுக்கு எதுவுமே நடந்துடக்கூடாதே, என்ன கஷ்டப்படுத்துறதுக்காக அவங்க கஷ்டப்பட்டுறக்கூடாதே அப்படின்னு சொல்லி தன்னை கேவலப்படுத்தினவங்களுக்காக, தன்னை அடித்தவங்களுக்காக, தன்னை காயப்படுத்தினவங்களுக்காக பிதாவே மன்னியும் அப்படின்னு கேட்குறாரு. தன்னை ஒரு கள்ளர்களுக்கு ஒப்பிட்டு ரெண்டு கள்ளர்களோட சேர்த்து சிலுவையில் அரைஞ்ச அந்த கேவலம், அந்த அவமானம், அது மாத்திரம் இல்லை, அந்த வசனத்துக்கு கீழெல்லாம் இருக்கும். அந்த வழியாக போனவங்க எல்லாம் இயேசுவை ரொம்ப கேவலப்படுத்துனாங்க. தன்னை யூதனுடைய ராஜான்னு சொன்னானே, தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொன்னானே, தன்னைத்தானே கூட ரட்சிக்க முடியலையே அப்படின்னு பல நிந்தையான பேச்சு தான் அந்த இடத்துல வந்துட்டே இருந்தது. ஆனால் இயேசு அதை பற்றி எதுவுமே கவலைப்படலை.
அவருக்கு அந்த நேரத்துல கண்ணுல பட்டது, என்ன கஷ்டப்படுத்துறவன் கஷ்டப்பட்டுறக்கூடாது, என்ன அடிச்சவன் ஆண்டவர் கரத்திலிருந்து பிதாவுடைய கரத்திலிருந்து அடி வாங்கிடக்கூடாது. அந்த ஒரு அதாவது ஒரு தாயின் சிந்தை அந்த இடத்துல இயேசுவுக்கு இருந்தது. ஆஹ் ஒரு பாசம் இருந்தது, அன்பு இருந்தது. அதனால தான் தன்னுடைய வலியெல்லாம் பொறுத்துக்கிட்டு அடுத்தவங்களுக்கு வரப்போகிற ஆஹ் பிரச்சனைக்காக அவர் அந்த இடத்துல விண்ணப்பம் பண்றாரு. இவங்க பாவங்களை மன்னிங்க, அவங்க என்ன செய்யறாங்கன்னே அவங்களுக்கு தெரியல, அவங்க தெரிஞ்சு செய்யல அப்படின்னு சொல்லி இயேசு அந்த இடத்துல மன்னிப்பு கேட்கிறாரு. இன்னைக்கு நம்மக்கிட்ட நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நான் பாவம் செஞ்சுட்டேன், அதனால நான் சர்ச்சுக்கு போக மாட்டேன், நான் பயங்கரமான பாவ வாழ்க்கையில் இருக்கிறேன், அதனால நான் ஜெபிப்பதற்கு பாத்திரவான் அல்ல, என்னால் ஜெபிக்க முடியாது, நான் ஜெபிக்க ஒரு சரியான நபரும் கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருப்போம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? யாருன்னே தெரியாம தன்னை கஷ்டப்படுத்தி தன்னுடைய சரீரத்தை காயப்படுத்தின தன்னை யாரென்று தெரியாத அவர்களையே மன்னிச்சார் அப்படின்னா, இயேசுவை ஆராதிக்கிற நம்முடைய வாழ்க்கையில வருகிற சின்ன சின்ன பாவங்களை அவர் கண்டிப்பா மன்னிப்பாரு, கண்டிப்பா சேர்த்து கொள்வாரு. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி பிசாசு ஒரு குற்ற உணர்வை கொடுத்துட்டே இருப்பான். நீ இன்னைக்கு இதை பண்ணலை இல்லையா, ஸோ நீ தேவ சமூகத்துல போகாத, நீ நேற்றைக்கு இந்த பாவத்தை பண்ணனே இல்லை, அதனால நீ ஆண்டவரை தேடாத, அவர் ஜெபத்தை கேட்க மாட்டாரு, அப்படி நீ ஜெபிக்காத, அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி பிசாசு உங்க மைண்ட்ல சொல்லிட்டே இருப்பான். ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய பாவத்திற்காக நான் என்னைக்கோ ரத்தம் சிந்திட்டேன், உன்னுடைய பாவத்தை நான் என்னைக்கோ சுமந்துட்டேன், உன்னுடைய பாவத்தை என்னுடைய பாரமா நான் எடுத்துட்டேன், அதுக்கான ரத்தமும் சிந்திட்டேன் அப்படின்னு. பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன் பாவம் சொல்றான்னா அதுக்கு பிரயாச்சித்தமா பாவ நிவாரண பலியா பறவைகளை பலியிடுவாங்க, ஆடை பலியிடுவாங்க. இன்னும் அந்த பாவம் கொஞ்சம் பெருசா இருக்கு அப்படின்னா காளையை பலியிடுவாங்க. ஆனா அந்த பறவையோட ரத்தம், அந்த காளையோட ரத்தம், இன்னும் ஆடோட ரத்தம், இதெல்லாமே அந்த பாவத்தை மறைச்சிச்சே தவிர அதை முற்றிலுமான ஒரு மன்னிப்பை கொடுக்கல. முற்றிலுமா திருப்பி அவங்க அதை செய்யாதபடி அப்படி ஒரு பரிபூர்ண ஒரு மன்னிப்போ விடுதலையோ அவங்களுக்கு வரல. ஆனா இயேசு என்னைக்கு நமக்காக பலியானாரோ, இயேசு என்னைக்கு நமக்காக ரத்தத்தை சிந்தினாரோ, அன்னைக்கு பாவமான மனுஷன் முற்றிலுமா அவனை அவரால் நீதிமான் ஆக்கத்தக்கதாக எல்லாமே நடந்தது. நம் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? இயேசு எனக்காக மரிச்சாரு, இயேசு என் பாவத்துக்காக சிலுவையில ரத்தம் சிந்தினாரு, என்னுடைய பாவத்தை பிதா மன்னிக்கணும், எனக்கு வர இருக்கிற ஆக்கினை மாறி போகணும் அப்படிங்கிற ஒரு காரியத்திற்காக இயேசு மரிச்சாரு அப்படின்னு நம்ம நம்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா குறைகளையும் ஆண்டவர் மாற்றுவாரு. நாம் ஆண்டவர் கூட நெருங்குறதுக்கும் ரொம்ப ஒரு வாய்ப்பா இருக்கும். அது மாத்திரம் இல்ல, கிருபை கிருபைன்னு சொல்றோம் இல்லையா? கிருபை அப்படின்னா என்ன? தகுதி இல்லாத ஒருத்தனுக்கு தகுதி இல்லாத ஒரு காரியம், அதை பெற்றுக்கொள்ள அவனுக்கு தகுதியே இல்லை, ஆனா ஒரு அதை அவன் பெற்றுக்கொள்றான். அப்படிப்பட்ட ஒரு காரியம் நமக்கு கிடைக்கிறது தான் கிருபை. ஆனா இரக்கம் அப்படின்னா என்ன தெரியுமா?
அதை பெற்றுக்கொள்றதுக்கு, ஒரு தண்டனையை பெற்றுக்கொள்றதுக்கு நாம் தான் பாத்திரவான். அந்த தண்டனை முறைப்படி எனக்கு தான் வந்திருக்கணும். ஆனால் அந்த தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார், அந்த தண்டனையை அவர் சுமந்து கொண்டார். அதுதான் அவர் நம்ம மேலே வச்ச இரக்கம். தகுதியில்லாத நமக்கு அவர் அவருடைய ஜீவனை கொடுத்து அந்த பிதாவுடைய பிள்ளைகள் என்று சொல்லுற வாக்கியத்தை வாங்கி கொடுத்தாரு. ஆக்கினை அடைய வேண்டிய நம்முடைய ஆக்கினையை, நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆக்கினையை அவர் ஏற்றுக்கொண்டார். அதுதான் அவர் நம்ம மேலே வச்ச இரக்கம். அன்னைக்கு அவர் மன்னிப்பு கேட்டார். அன்னைக்கு மாத்திரம் இல்லை, இன்னைக்குமே தெய்வ சமூகத்தில் நாம் போகும்போது நமக்காக அவர் விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறவராக தான் இருக்கிறாரு. நாம் நினைப்போம், இயேசு என்னை புரிந்து கொள்ளலை. ஒரு சூழ்நிலையில கூட அவர் உங்களை புரிந்து கொள்ளாமலே இல்லை. உங்களை நீங்க புரிந்து வைத்திருக்கிறத விடையும் கர்த்தர் உங்களை ரொம்ப அதிகமாக புரிஞ்சு வச்சிருப்பாரு. அதனால தான் உங்களுக்காக உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு எந்த இடத்துல எந்த மன்னிப்பு தேவை அப்படிங்கிறத அவர் அறிஞ்சு பிதா கிட்ட உங்களுக்காக விண்ணப்பம் பண்றவராக இருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, இயேசு வந்து ஒரு பாவத்தை மன்னிச்சார் அப்படின்னா மறந்துடுவார். இன்னைக்கு நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையில அநேகரை சந்திக்கிறோம், அநேகரை கூட பழகுறோம். ஆனால் சில ஃப்ரெண்ட்ஷிப்பில், சில உறவுகளில் நமக்கு வந்து மனஸ்தாபமாக சில காரியங்கள் நடக்குன்னா நம்ம என்ன செய்கிறோன்னா அவங்கள மன்னிக்கிறதுக்கு தயாராக இல்லை. நம்ம என்ன சொல்கிறோம், அவள் எனக்கு செஞ்சதை நான் மன்னிப்பேன், ஆனால் என்ன செய்ய மாட்டேன், மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன். கண்டிப்பாக அன்னைக்கு அப்படி செஞ்சாங்க இல்லையா, அன்னைக்கு அப்படி சொன்னாங்க இல்லையா, என்னால் அதை மறக்கவே முடியாது. இயேசு அப்படி சொல்லியிருந்தா இன்னைக்கு நீங்கள் அல்லது நான் அவருடைய சமூகத்தில் நின்றுக்கவே முடியாது. கிறிஸ்தவன் என்கிற ஒரு போர்வையில நம்ம வாழ்ந்திருக்கவே முடியாது. அவர் எந்த மனப்பான்மையை வெளிப்படுத்தினார். இப்போ சிலுவையில ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றார் அப்படின்னா, அவருடைய கடைசி நேரம், அவர் இந்த உலகத்துல மனுஷனாய் வாழ்ந்து பல பாடுகளை பெற்று கடைசி நேரத்துல பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் தாங்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறாங்க. நான் கேட்கிறேன், ஒரு மனுஷன் தானே, அந்த இடத்துல எல்லாரும் நின்னவங்க மனுஷங்க, ஆறறிவு உள்ள மனுஷங்க, சின்ன குழந்தைங்க கிடையாது. தாங்கள் என்ன செய்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியலையா? பரபாச விடுதலையாக்குங்கன்னு சொன்னாங்க. பரபாஸ் எப்படிப்பட்ட ஒரு துன்மார்க்கன் என்பது அவங்களுக்கு தெரியலையா? இயேசு அந்த உலகத்துல அந்த இடத்துல வாழ்ந்தவோ நிறைய அற்புதங்கள் செஞ்சாரு. அவர் அற்புதத்தை செய்கிறாருன்னு அவங்களுக்கு புரியலையா? அவர் எந்த தீமையுமே செய்யலை, அநேகருக்கு உதவி செஞ்சாரு, அநேகருடைய வாழ்க்கைக்கு ஆறுதலாக இருந்தார். இது அவங்களுக்கு புரியாமலையா இருந்திருக்கும்? அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் இருந்தது, எல்லாமே புரிஞ்சுதான் இருந்தது. ஆனால் கூட பிதாவே இவர்களுக்கு மன்னியும் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தை எங்கே இருக்குது? ஒரு ஒரு பிள்ளைக்காக ஒரு தாய் பரிந்து பேசுறது போல. இப்போ ஒரு பிள்ளை தப்பு பண்ணிட்டு வந்தால் கூட ஒரு அம்மா என்ன சொல்லுவாங்க? சரி சரி விட்டுருங்க, தெரியாமல் பண்ணியிருப்பான். ஒரு பிள்ளை தெரியாமல் பண்ணுமா? எந்த பிள்ளையாச்சும் ஒரு வளர்ந்து ஒரு வாலிப ஸ்டேஜில் இருக்கிற பிள்ளை தெரியாமல் பண்ணுமா? எல்லாரும் தெரிஞ்சு தான் தப்பு பண்ணுறாங்க, எல்லாரும் தெரிஞ்சு தான் செய்கிறாங்க. ஆனால் தேவ சமூகத்தில் போகும்போது என்ன செய்கிறோம்? ஆண்டவரே தெரியாமல் பண்ணிட்டேன்ப்பா மன்னிங்க, தெரியாமல் செஞ்சுட்டேன்ப்பா மன்னிங்க, அப்படி தானே கேட்குறோம். அந்த தாய் உள்ளம் இயேசு கிட்ட வெளிப்பட்டதால தான் அவர் நமக்காக சொல்கிறாரு, தெரியாமல் செய்கிறாங்க, தெரியாமல் செய்கிறாங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு. இயேசுவுக்கு தெரியும், தான் பிதா கிட்ட கேட்கும்போது பிதா தனக்காக கண்டிப்பாக அங்கே சுற்றி நின்று தன்னை துன்புறுத்தினவங்களை மன்னிப்பார் அப்படின்னு இயேசுவுக்கு தெரிஞ்சதால தான் இயேசு அவருக்காக அவங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுறாரு.